காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து டிரம்ப், இஸ்ரேலின் நெதன்யாகு இரண்டாவது முறையாக சந்திப்பு. காசாவில் சாத்தியமான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் 24 மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை மாலை திட்டமிடப்படாத பேச்சுவார்த்தை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்தது. ஊடகங்களுக்கு எந்த அணுகலும் இல்லாமல் இஸ்ரேலிய படைகள் காசாவில் குறைந்தது 95 பாலஸ்தீனியர்களை கொன்றதால் இது நடந்தது. ஜனவரி 20 அன்று ஜனாதிபதி தனது இரண்டாவது பதவிக்காலத்தை தொடங்கியதிலிருந்து நெதன்யாகுவின் மூன்றாவது அமெரிக்க விஜயத்தின் போது திங்களன்று வெள்ளை மாளிகையில் இரவு உணவின் போது இருவரும் பல மணி நேரம் சந்தித்தனர். செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக காசா பற்றி நெதன்யாகுவுடன் கிட்டத்தட்ட பிரத்யேகமாக பேசுவதாக டிரம்ப் கூறினார். நாம் அதை தீர்க்க வேண்டும். காசா என்பது இது ஒரு சோகம். அவர் அதை தீர்க்க விரும்புகிறார். நான் அதை தீர்க்க விரும்புகிறேன். மறுபக்கம் அதை விரும்புகிறது என்று நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறினார். வாஷிங்டன் டிடோட்சிடோட்டில் இருந்து செய்தி வெளியிடும் அல் ஜசீராவின் மைக் ஹன்னா, சமீபத்திய பேச்சுவார்த்தைகளில் இருந்து மிக குறைந்த தகவல்கள் மட்டுமே வெளிவந்துள்ளன. எனவே என்ன நடக்கிறது என்பதை சரியாக கண்டறிவது கடினமாக உள்ளது என்று கூறினார். ஆனால் அது மிகவும் இறுக்கமாக மூடப்பட்டிருப்பது, விவாதிக்கப்பட்டவை தெளிவாக படிக்கப்படாதது, சந்திப்பு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது, இவை அனைத்தும் ஏதோ ஒரு வகையான தடுமாற்றம் இருப்பதை குறிக்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் இரு தலைவர்களும் ஏற்றுக்கொண்ட நம்பிக்கையான நிலைப்பாட்டை மறைக்கிறது என்று ஹன்னா கூறினார். அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கா காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் நெருங்கிவிட்டதாக கூறுகிறார். ஐக்கிய ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் உதவியாளர் ஒருவர் காசா போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாக கூறியுள்ளார். வார இறுதிக்குள் ஒரு ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என்று வாஷிங்டன் நம்புவதாக கூறினார். நாங்கள் இப்போது அருகாமை பேச்சுவார்த்தைகளில் இருக்கிறோம். எங்களுக்கு 4 பிரச்சினைகள் இருந்தன. இப்போது 2 நாட்கள் அருகாமை பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஒன்றிற்கு வந்துள்ளோம் என்று செவ்வாயன்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்கா செய்தியாளர்களிடம் கூறினார். இந்த வார இறுதிக்குள் 60 நாள் போர் நிறுத்தத்திற்கு எங்களை இட்டுச் செல்லும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் 10 இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் 9 பேரின் உடல்கள் விடுவிக்கப்படும் என்றும் விட்கா கூறினார். இந்த ஒப்பந்தம் காசாவில் நீடித்த அமைதிக்கு வழிவகுக்கும் என்று டிரம்ப் நிர்வாகம் கருதுகிறது என்றும் அவர் மேலும் கூறினார். செவ்வாய்க்கிழமை முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டன் டிடோட்சிடோட்டில் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இஸ்ரேல் இன்னும் காசாவில் பணியை முடிக்க வேண்டும் என்றாலும் பேச்சுவார்த்தையாளர்கள் ஒரு போர் நிறுத்தத்திற்காக நிச்சயமாக வேலை செய்கிறார்கள் என்றார்.